நண்பர்களுக்கு வணக்கம். TNPSC யிலிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு. நாளை நடக்கவிருக்கின்ற 19/6/2022 அன்று, சரிங்களா, நாளை நடக்கவிருக்கின்ற தேர்வு, அதாவது மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலுவலர் பதவிக்கான கணினி வழி தேர்வு நாளை நடக்க இருக்கிறது. தேர்வர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு TNPSC வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு அலர்ட்டான செய்தி தான், சரிங்களா. என்ன அப்படின்னா, காலையில் 9 மணிக்கு அதற்கு முன்பாகவே வந்து தேர்வு கூடத்திற்கு வந்து சென்று விட வேண்டும். அதே சமயத்தில் பிற்பகல் நடக்க இருக்கிற தேர்வுக்கு 1:30, 1:30க்குள்ளே தேர்வு கூடத்திற்கு சென்று விட வேண்டும். அது இந்த குறிப்பிட்ட நேரத்திற்கு பின்பு வரும் தேர்வர்களுக்கு தேர்வு கூடத்திற்குள்ள அனுமதி வழங்கப்பட மாட்டாது அப்படிங்கிற செய்தியை TNPSC செய்தியாக வெளியிட்டிருக்காங்க, சரிங்களா. இது ஒரு முக்கியமான அலர்ட்டான செய்தி தான், சரிங்களா. நாளை தேர்வு எழுதக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்கள், சரிங்களா. நன்றி.